அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இது வந்து தக்காளி வந்து இது ஆப்பிள் தக்காளி தான். சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல கல் மாதிரி எதுவுமே நல் நல்லா இருக்குது. நல்லா பழுத்துருச்சு. இப்போ ஒரே இடத்துல பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. நம்ம இதை வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து பத்து நாளைக்கு இருந்தால் கூட இது என்னது வெள்ளையாக இருக்குது. இங்கே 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 ரெண்டு இருக்குது. ஒரே கொத்தில் வந்து சூப்பராக இருக்குது. சூப்பர் பழம், நல்லா இருக்குது பழம் பார்க்குறதுக்கு. இப்போ இதுக்குள்ளே நாட்டு பழம் இருக்குது. இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவும் நல்லா இருக்குது பழம். இங்கே இருக்குது. இப்போ இங்கே ஒன்று இந்த பாருங்க, கீழே எல்லாம் அந்த இங்கெல்லாம் வந்து அப்படியே ரெண்டு இருக்குது. இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மொத்தம் சரி சரி.
இங்கே வந்து ஒரு அஞ்சாறு செடி தான் வச்சேன். ஆனால் எல்லாமே சூப்பராக பழுத்துருக்கு, நல்லா காய் காய்க்குது. இப்போது நம்ம வந்து அந்த பழம் எடுத்தோம். இப்போ வந்து சின்ன தக்காளி அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வெட்டலாம் தேவையில்லை. நம்ம சாம்பார் வைக்கும்போது அப்படியே எடுத்து கரைச்சிட்டு போட்டுடலாம். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே நமக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. ஏதாச்சும் இங்கே அப்படியே திராட்சை பழம் மாதிரியே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, குட்டி குட்டியாக.
இது கத்தி வச்சு அப்படியே கட் பண்ணுங்க.
ம் இங்கே இருக்குது. கையை கட் பண்ணிடாம ஏன் கா காலுக்குள்ளே போகுது. சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா பார்க்குறதுக்கு வந்து நல்லா அழகாக இருக்குது. ம் போட்டு விட்டு அந்த கீழே வந்துருச்சு ஆச்சியா, அந்த பக்கம் வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து தக்காளி பழம் அறுவடை எடுத்தோம். இப்போது பாருங்க, நம்ம வந்து முட்டைக்கோசு இனி இதை விட பெருசாக வராது. அதனால் இதை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுறேன். ம் பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. முட்டைக்கோசு வந்து இந்த மாதிரி வெயிட்டாக இருந்தால் தான் வந்து உள்ளே வந்து நல்லாயிருக்கும். வெயிட் இல்லாமல் இருந்தால் உள்ளே வந்து கேப் கேப்பாக இருக்கும். இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. இது கட்ட இப்போது நமக்கு வந்து இங்கே ஒரு காய் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாகட்டும். இப்போ இந்த பாருங்கள், இது பெருசாகிருச்சு. பாருங்க, இது ரெண்டுமே பெருசாகிருச்சு. இது ரெண்டையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
ம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இது ரெண்டுமே பெருசாகிடுச்சு. இது கொஞ்சம் பெருசாகட்டும், நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். ம் தக்காளி நம்ம அறுவடை எடுத்தோம், முட்டைக்கோஸ் ஒன்று அறுவடை எடுத்தோம், கத்திரிக்காய் வந்து ரெண்டு நம்ம அறுவடை எடுத்தோம். இப்போ வந்து நம்ம ராய் வந்து கொஞ்சம் முத்துனதை நம்ம வந்து இப்படி முத்தின இப்படி முத்திரிச்சுன்னா நம்ம எடுத்துடணும். மழை பெய்யுது, மழை பெஞ்சுன்னா இதெல்லாம் வந்து ஈரமாகி முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம கட் பண்ணி சேகரித்து எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை காய வச்சு நம்ம கேப்பை எடுக்கணும். நான் அந்த காய வச்சு நான் கேப்பை எடுக்கும்போது உங்களுக்கு நான் அறுவடை காட்டுறேன். இப்போது இதை வந்து இந்த மாதிரி உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் இன்னும் வந்து கேப்பை வைக்கலை. இதெல்லாம் பாருங்கள் முத்திருச்சு. அதனால் இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முத்துனதெல்லாம் எடுத்துடலாம். இங்கே இங்கே போய் இருக்கு. ம் இதுக்குள்ளே பாருங்க, இது எல்லாம் இப்படியே இருக்குது. இதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் விதை வச்சிருச்சு.
மழை தண்ணி.
பூராமே மழை தண்ணியாக தான் இருக்குது. மழை நேற்று பேஞ்சது, அதனால் வந்து ம வெறும் மழை தண்ணியாக தான் இருக்குது. இப்படியே விட்டோம்னா இதெல்லாம் முளைச்சிரும். அதனால் இதை கட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து பார்த்து எடுக்கணும்னா கையை வந்து அப்படியே வெட்டி விட்டுரும். அதனால் பார்த்து தான் எடுக்கணும். இங்கெல்லாம் இருக்குது. அப்படியே வந்து ரொம்ப மாதிரி கையை அர அப்படியே வெட்டிடும்.
ரொம்பவா?
ஆமாம், அதனால் கட் பண்ணுற போது பார்த்து கட் பண்ணணும். பண்ணிட்டு பாருங்க, இங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாமே கட் பண்ணிக்கலாம். இது இங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா கருது வந்து நல்லா விளைஞ்சிருச்சு. இங்கேயும் வேறு விளைஞ்சிருச்சு. அவசரப்பட்டு எடுத்தால் கையை வெட்டிடும். வெட்ட முடியல. இந்த மாதிரி முத்துனதெல்லாம் வந்து எடுத்து இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணிடணும். பாருங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய கருதுன்னு பாருங்க. நல்லா பெருசாக இருக்குது கருது. இங்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி முத்துனது மாதிரி எடுத்துடணும். அப்போ அப்படியே அப்படியே அறுக்குது கையெல்லாம். அந்த அந்த பக்கம் போகலாமா? இப்போ நம்ம அந்த சைடு எடுத்தோம். இப்போ இந்த சைடு வந்து இந்த மாதிரி நல்லா விளைஞ்சதை நம்ம பார்த்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நம்ம சேகரித்து வச்சுட்டு லாஸ்ட்டில் நம்ம குத்தி நம்ம வந்து ராய் எடுத்துட வேண்டியதான். எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நமக்கு இது வந்து நான் சாப்பிட்றக்காண்டி தான் நான் போட்டேன். ஆனால் கொஞ்சம் போட்டோடனே நிறைய விதை முளைச்சிருச்சு. சரி, முளைச்சது என்ன பண்ணுறது, வச்சு விடலாம் அப்படின்ட்டு வச்சு விட்டேன். அதான் இந்த அளவுக்கு இவ்வளவு வந்துருச்சு. அந்த பக்கம் உள்ள உள்ளே போ.
எல்லாமே வந்து ஒரே இடத்துல வச்சுட்டேன். ஏன்னா ஹைட்டாக வளர்ந்து எல்லாமே சா அப்படியே சரிஞ்சிருச்சு. அதனால தான் எல்லாத்தையும் ஒரு இடத்துல கும்பலாக வச்சோம்னா அப்படியே அணவா எல்லாமே ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அணவா இருக்குங்கிறக்காண்டி எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டாந்து வச்சுட்டேன். எல்லாம் தனித்தனியாக தான் இருந்தது. காற்றடிச்சு எல்லாம் அப்படியே சாரு சரிஞ்சிருச்சு. அதனால தான் ஒரு இடத்துல கொண்டாந்து எல்லாத்தையும் கும்பலாக வச்சுட்டேன். இந்த மாதிரி விளைஞ்சதா நம்ம வந்து சேகரிச்சுக்கலாம். பாருங்க, இங்கே மாதிரி இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இதுவும் நல்லா முத்திருச்சு. நீங்கள் வந்து அவசரப்படாமல் இருக்கணும், இல்லைன்னா கையை கிழிச்சிரும். எவ்வளோ இதுவும் நல்லா முத்திருச்சு. முத்துனது எல்லாமே எடுத்தாச்சு. வேறு எங்கேயாவது இருக்கா பாருச்சு. இல்லை இங்கே இருக்கா?
வேற எங்க?
ஆ இப்போ பாருங்கள், இது பாருங்க எவ்வளோ பெருசுன்னு பாருங்க.
காட்டுங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க. எத்தனை இதழ் இருக்குன்னு பாருங்க. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுனால நமக்கு சூப்பராக வரும். இப்போ வந்து ஆ அங்கே ஒன்று இருக்குது. இல்லை இங்கே ஆ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே வா. இங்கே பாருங்க, உள்ளே போய் இருக்குது. இப்படி நல்லா விளக்கிட்டு பார்த்து பார்க்கணும், இல்லைன்னா எல்லாமே வீணாக போயிடும். பார்க்கணும். ஆனால் தோட்டத்துலலாம் வந்து எப்படி இதெல்லாம் வந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. ம் இங்கே இருக்கு. இந்த மாதிரி முத்துனதை வந்து காய, இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. ம் இப்போது நம்ம வந்து பாருங்கள், முத்துனது எல்லாமே எடுத்தாச்சு. இங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அம்மா ஏனாச்சா ம் கையில் குத்து.
ம் முடிச்சு.
இப்போ நம்ம வந்து முத்துனது எல்லாமே எடுத்துட்டோம். இனி எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து இன்னும் பிஞ்சு பிஞ்சாக தான் இருக்குது. அப்படியே இன்னும் வைக்கலை. வச்சதை நம்ம எடுத்தாச்சு. இங்கே அங்கே கொண்டு போச்சு பார்ப்போம். இப்போது நம்ம வந்து அறுவடை எடுத்தாச்சு. நம்ம என்னென்ன அறுவடை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தக்காளி எடுத்துக்கிறோம், சின்ன தக்காளி எடுத்துக்கிறோம், அப்புறம் ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறோம், ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம். சின்ன தக்காளி அழகாக இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து அது என்னது தெனை தெனை வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த தெனை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ராகி நம்ம வந்து நல்லா சத்துள்ள ஒரு கருது, அதை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறோம். வாங்க, ஒரே தடவையில் இவ்வளோ கருது இருக்குது. இன்னும் ரெண்டு தடவை எடுத்து அதை நான் வச்சுக்கிறேன். இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்கள், அன்னைக்கு எடுத்தது. இந்த மாதிரி நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா காய போட்டு நம்ம இதை குத்தணும். இன்னும் ஒரு பக்கெட் இருக்குது. இது வந்து அன்னைக்கு நம்ம எடுத்தது. இது ஒரு பக்கெட் இருக்குது, இது ஒரு பக்கெட் இருக்குது. அதே மாதிரி தெனை வந்து இந்த பாருங்க, இதுவும் நல்லா காஞ்சிருச்சு, இதுவும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பக்கெட்டில் நம்ம காஞ்சது நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதே மாதிரி தான் இதுவும் நல்லா காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம காய போட்டு நம்ம அதை குத்துனோம்னா ராகி சூப்பராக வந்துடும். இப்போ இன்றைக்கி அறுவடை வந்து இவ்வளவு தான். நம்ம வந்து தக்காளி, கத்திரி, அப்புறம் வந்து சின்ன தக்காளி, ஒரு முட்டைக்கோசு, நம்ம வந்து கேப்பை, இவ்வளோ தான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.